நம்ம தென்காசி மாவட்டம் VK Pudur taluka Periyasamypuram to Kalangal, கீழக்கலங்கல் போகிற ரோட்டு மேலே ஒரு 3.5 ஏக்கரு ஒரு சூப்பரான இடங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு இல்லை தோட்டமாக உருவாக்குறதுக்கு யாராவது இடம் தேடுறீங்க, ரோடு ஃபேஸ்லேயே இடம் வேணும், ஒரு சின்ன இடமா வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்த எடுத்து போடலாம். அது ரோடு பாயிண்ட்லேயே இங்கிட்டானி போனால் பெரியசாமிபுரம் போயிடலாம், இங்கிட்டானி போனால் கீழக்கலங்கல், ரெண்டு ஊருக்கும் சென்டரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் பூமி. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1000 அடி இருக்குது. ஆனால் இடத்துல கிணறு போரு எதுவுமே கிடையாது. எம்டி லேண்டு தான். இடத்து மேலே எந்த டவர் லைன்லாம் கிடையாது. இந்த இபி போல் லைன் தான் உள்ளே போகுது. அது நாளைக்கு நம்ம சர்வீஸ் வாங்குறது கூட பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்க வந்த இடம் இதுதான். நல்ல செம்மண்ணு, நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி சும்மா ஜம்முன்னு போட்டு வச்சுருக்காரு. நேரில் வாங்க பாருங்கள், பிடிச்சா டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் சிட்டிங் விட்டுருவோம். இதான் இடங்க. இந்த இடம்தான் நமக்கு. அந்த பக்கம் நமக்கு வடக்கு பக்கம் அந்த சின்ன பனை தான் பொலி. இந்த பக்கம் தெற்கு பக்கம் எடுத்துக்கிட்டால் அந்த பக்கம் அந்த பனை பொலி தான். பின்னாடி அதே மாதிரி அந்த லாஸ்ட்டு அந்த பனை தான். சுற்றி பனை நாலு பக்கம் பொலிலையும் பனை மரம் இருக்குது. இடம் நல்லா ஒன்று போல தான் இருக்குங்க, ஸ்கொயராக தான் இருக்குது. இடம் நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சுருக்காரு. நிறைய இடங்கள் தரிசாக தான் கிடக்கும். ஆனால் இந்த இடத்த பக்காவாக ரோடு பாயிண்டில் க்ளீன் பண்ணி போட்டிருக்காரு. ரோடு ஃபேஸ்லேயே இடத்த கொண்டாந்தாச்சு. 3.5 ஏக்கர் தான். நேரில் வாங்க, திரும்ப ஒரு ஆட்டம் இடத்த நல்லா காமிச்சிரியா. இடத்த சுற்றி நல்லா விவசாயம் செழிப்பாக நடக்குது. ஃபார்ம் லேண்ட்லாம் போடுறதுக்கு சூப்பர் இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். ஃப்யூச்சரில் கட்டாயம் ரோடு பாயிண்ட்டு நல்ல ரேட்டுக்கு போகும். ரோடு ஃபேஸில் லேண்டெல்லாம் எடுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் ரோடு பாயிண்ட் லேண்டில் ரொம்ப ரேட்டு போங்க. இன்றைக்கி இது ரேட்டு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்திருக்கு. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். மொத்தத்தில் இந்த 3.5 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரே ஏக்கருக்கு 15 லட்சம். அதாவது 3.5 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம். ரேட்டு பேசலாம்.